வணக்கம்.
வணக்கம்.
முன்னோடி விவசாயியான திரு ரமேஷ் அவர்களை KVK Nilgiri சார்பாக அவருடைய அனுபவங்களை கேட்பதற்கு நாம் இன்று வந்துள்ளோம். அவரை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க சார்.
என் பேர் டி ரமேஷ் குமாருங்க.
ஓகே.
நாங்கள் வந்து புளிச்சோலையில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்களது வந்து எப்படி சொல்றேன்னா முழுக்க முழுக்க நேச்சுரல் ஃபார்மிங்க.
ஓகே.
இது வந்து 4th இயராக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
கேரட், பீட்ரூட், பீஸ் அதெல்லாம் சக்ஸஸ் ஆயிருக்கு.
இது ஆரம்பத்துல இருந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா, இது எந்த முறையில இந்த வெர்டிகல் ஃபார்மிங்கான சாயில் ரெடி பண்றது, கம்போஸ்டிங் சாயில் ரெடி பண்றது, அந்த டீட்டெயிலை கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
சொல்றேங்க. இப்போ எப்படி பண்றோம்னாக்கா, நாங்கள் வந்து ஒரு சர்ஃபேஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை லீஃப் எல்லாம் நாங்கள் வந்து போட்டுருவோம். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ட்ரை லீஃப், அதுக்கு மேல வந்து கிரீன் லீஃப் போடுறோம். அது வந்து ஒரு 1 ஃபீட்டுக்கு வந்து ஹைட் மெயின்டைன் பண்ணி போடுறாங்க செகண்ட் லேயர்.
செகண்ட்
அதுக்கு மேல என்ன பண்றாங்கன்னா சார்கோல் அண்ட் ஆஷ் வந்து ஒரு லேயர் போடுறாங்க.
ஓகே.
போட்டு நல்லா இது பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி அதை வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேல நம்மளுடைய சாயில் எடுத்து அதை ஒரு லேயரா மேல கொடுத்துறாங்க. கொடுத்து நல்லா அதை வந்து வாட்டரிங் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வாட்டரிங் வந்து நல்லா சோக் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டே வரும்போது அதுல வந்து உங்களுக்கு வந்து எவாபரேட் ஆகுது, அந்த இது தெரியுதுங்க, மேலேயே தெரியுது. அது எவாபரேட் ஆகும், கம்போஸ்ட் ஆகும், அந்த எவாபரேஷன் அந்த சூடு தெரியுங்க. தெரியும் போது கார்பனுக்காக நான் என்ன பண்றேன்னாக்கா, இந்த சா டஸ்ட் இருக்கு இல்லைங்களா, saw dust I'm getting from outside. அப்படின்னா அந்த சோள மரங்களை வெட்டி எடுக்கும்போது அதோடைய சா டஸ்ட் வாங்கிட்டு வந்து மரத்தூள்
மர அறுவை மில்லுல
இருந்து வாங்கிட்டு வந்து அதை ஒரு லேயர் போட்டு இலவசமாகவும் கிடைக்குது, விலை குறைவா தான் கிடைக்குது.
விலை குறைவா இலவசமா
அதை வாங்கிட்டு வந்து ஒரு லேயர் போட்டுட்டு அதை என்ன பண்றேன்னாக்கா அதையும் விடுறேன் திருப்பி. விட்ட பிறகு அதுக்கு மேல என்ன பண்றேன்னாக்கா திருப்பி நான் வந்து மண்ணை கொட்டுவேன். மண்ணை கொட்டி அதுல வந்து சாணியும் கோமியமும் கரைச்சி நல்லா ஊற்றுவேன். நல்லா சோக் பண்றேன். சோக் பண்ணி முடிஞ்ச பிறகு அதுக்கு மேல என்ன பண்றேன்னாக்கா பல்சஸ், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து டியூபஸ், அப்புறம் வந்து கிரீன்ஸ், மீதி எல்லா சீடும் வந்து ஒரு 21 வகையான சீடை ஃபர்ஸ்ட் அதுல ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு அது வந்து ஒரு அளவுக்கு டெவலப் ஆகி வரும்போது எப்படின்னா 21 days first side 21 டேஸ்ல வந்து அதை வந்து டில்ட் பண்ணி அது கூடயே உள்ள கம்போஸ்ட் டில்ட் பண்ணி விட்டுருது.
இந்த கம்போஸ்ட்
திருப்பி அதை வந்து லெவல் பண்ணி திருப்பி கொஞ்சம் சாயில், நல்ல சாயில், பீட் சாயில், நல்ல நல்ல சாயில் கிட்ட சாயில் போட்டு second application same thing like இப்போ வந்து சூரியகாந்தி விதை, அப்புறம் வந்து கடலை விதை, அப்புறம் அந்த மாதிரி, அப்புறம் வந்து நம்மளது முள்ளங்கி, கேரட் எல்லாமே நூல் கோல் எல்லா விதையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நாங்கள் வந்து ஒரு 1 kg அளவுக்கு எடுத்து திருப்பி அதில் அந்த பெட்ல ப்ராடக்ட் அதை வந்து ஒரு 28 டேஸ் திருப்பி அதை வந்து ஃபில் பண்ணி விட்டுச்சு. திருப்பி அதை வந்து சேம் ப்ராசஸ் திருப்பி சாயில் போட்டு அதே மாதிரி விதையை விட்டு 68 டேஸ்ல பண்ணி அதை ஃபில் பண்ணி விட்டு அதை எடுத்த பிறகு 3 ஸ்டேஜா பண்ணி அது வந்து என்ன ஆகுதுன்னா இந்த உங்களுக்கு அந்த ரைசோபியம் வந்து அந்த நார்மலி அதில் வந்து இன்க்ரீஸ் ஆகி நல்லா நல்லா இருக்கும். மைக்ரோப்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக இந்த வேலையே செஞ்சிருக்காங்க. மைக்ரோப்ஸ் வந்து டெவலப் ஆகும்போது நாங்கள் போட்டு பார்த்தோம். இந்த ஏரியா ஃபுல்லாக சம்மர்ல ரொம்ப அடிபட்டுச்சு எல்லாமே. பட் அந்த டைம்ல வந்து சம்மர் கிராப் வந்து கொஞ்சம் தாக்குது, because we are having deficiency of water.
இதே மெத்தட்ல தான் இந்த கம்போஸ்ட் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
இந்த இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
Okay sir.
சரி சரி
Okay okay. இப்போ இது வந்து இப்போ உங்களுக்கு மெச்சூர் ஆகி ரெடியா இருக்கு.
ரெடியாக இருக்கு டாக்டர்.
அந்த பைப்ல ஃபில் பண்றதுக்கு.
ஆமாம் டாக்டர்.
ஓகே.
நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஹீட் ஜென்ரேட் ஆகலை. நீங்கள் தொட்டு பார்க்கல, நீங்கள் தாராளமாக.
சரி சரி. ஹீட் இல்லை, ஹீட் இல்லை, மாய்ச்சர் இருக்கு, ஆனால் ஹீட் ஜென்ரேட் ஆகல.
மாய்ச்சர் ஹீட் இல்லை, மாய்ச்சர் இருக்கு, ஆனால் ஹீட் ஜென்ரேட் சரிங்களா?
ஓகே ஓகே. இது கம்ப்ளீட்டா மிக்சர் ஆயிடுச்சு. இதை நம்ம அடுத்த ஸ்டேஜ் அந்த வெர்டிகல் பைப்ல ஃபில் பண்ண போறோம்.
ஆமாம் டாக்டர். வெர்டிகல் பைப்பில் வந்து இது கூட வந்து கொக்கோ பீட் ஆட் பண்ணுறோம்.
என்ன ரேஷியோல ஃபில் பண்றீங்க?
இது வந்து ஒரு 4 பேக்ஸ். அப்புறம் வந்து கொக்கோ பீட்டும் ஒரு 4 bags, 1:1.
Cocopeat 1:1.
Plus அது கூட வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா இப்போ வந்து நம்ம சாயில் இருக்குது, இந்த மேஜிக் சாயில் இருக்குது, 2 பேக்ஸ் நல்லா சீவ் பண்ணி அதை எடுத்து அதையும் போட்டு அது கூட வந்து பைப்பில் போட்டு அப்போ என்ன ஆகுதுனாக்கா அதை வந்து ஒரு R&D மாதிரி ஒரு 3 பைப்ஸ் அந்த மாதிரி லேயர் போட்டு பார்த்தோம்.
ம் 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 ஃபில் பண்றீங்க.
அதில் தேர்ட் லேயர்ல வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த ரூட்டிங்க்கு இருக்கிற கரெக்டாக
இப்போ இந்த பைப்பு வந்து நீங்க வெர்டிகல் பைப்பு என்ன உயரம் வைப்பீங்க சார்?
வெர்டிகல் 6 அடி வச்சிருக்காங்க.
ஓகே. அந்த டயம்.
6 அடி கட் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு அடி வந்து நிலத்துல புதைக்கிறோம்.
Okay okay.
அதுல வந்து இப்போ வெட்டி இது வந்து உங்களுக்கு 3 இன்ச்சஸ் பைப் தான் இப்போ வாங்கியிருக்கோம் நாங்கள்.
ம் ம்.
அதுலேயே எங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு 24 இது
பயோடைனமிக் கம்போஸ்ட் வந்து நம்ம அந்த கம்போஸ்ட் மெச்சூர் ஆனதை பார்த்தோம்.
சரி
இது வந்து மேக்கிங்ல இருக்கு, ப்ராசஸ்ல இருக்கு.
மேக்கிங்ல இருக்கு, இப்போ ப்ராசஸ்ல இருக்கு.
இப்போ அந்த கம்போஸ்ட் வந்து நீங்க லேயர் லேயரா போட்டு அதுக்கு மாதிரி மல்டிபிள் கிராப்ஸ் இது மேல தெளிச்சு விட்றீங்க.
லேயர் லேயரா போட்டு இப்போ இது ஃபைனல் ஸ்டேஜ் இது. ஆமாங்க.
இது முளைச்சதுக்கு அப்புறம் இதை மறுபடியும் மிக்ஸ் பண்றீங்க, மறுபடியும் அடுத்த லேயர் போடுறீங்க.
இதை உள்ள மிக்ஸ் பண்ணி டில்ட் பண்ணி இது அடுத்து மூணு டைம் 3 சைக்கிள் அப்படியே பண்ணிடுறது.
இந்த மாதிரி 3 தடவை வந்து 3 தடவை வேற வேற கிராப்பை போட்டுறீங்க. மறுபடியும் இதோட சேர்த்து நீங்க ஆர்கானிக் மெட்டீரியல் எல்லாமே
இதுல வந்து ஆக்சுவலி 21 வகையான சீட்ஸ் இருக்கு.
அந்த எல்லா செடியும் முளைச்சதுக்கு அப்புறம் ஒரு 40 நாள் மறுபடியும் மண்ணுக்குள்ள.
எல்லா சீடையும் இதில் போட்டு. ஆமாங்க. அநேக பேருக்கு வந்து இப்போ வந்து நூற்புழு வந்து நம்ம நீலகிரியில் வந்து ரொம்ப தாக்கல் அதிகமாக இருக்குது. கேரட்ல வந்து எல்லாருக்குமே கை கால் பம்பரம் அதெல்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் வந்து பூண்டு எடுத்த பிறகு பூண்டுடைய தலையை வந்து வேஸ்ட் பண்ணுறது இல்லை. அதை வந்து ஒரு இடத்துல ஒரு இதாக போட்டு வச்சு அதை மக்க வச்சு அதை பவுடர் பண்ணி அதை வந்து மண்ணு கூட மிக்ஸ் பண்ணி அதை நல்லா மக்க வச்சிடறோம். இந்த டைம் போடுற கிராப்பை வந்து அடுத்த டைமுக்கு ஒரு மூலையில் போட்டு வச்சு அதை எடுத்து அதை வந்து பூண்டு விதைக்கிறதுக்கு முன்னால் போட்டு விட்டு அதில் இது சாரி அது கேரட் விதைக்கிறதுக்கு முன்னால் அதில் போட்டு விட்டு வச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து அந்த நூற்புழுவுடைய தாக்கம் வந்து கம்மியாக இருக்குது. பைப் லைனுக்காக நான் வந்து கம்போஸ்ட் பண்ணிட்டு அதை சீவ் பண்ணி ஜலிக்கிறேன். ஜலிச்சுட்டு மேலே வர கப்பியை வந்து வேஸ்ட் பண்ணுறதில்ல, அதை வந்து தோட்டத்தில் போட்டு விட்டு அது மேலேயே உழுது விட்டுடுறேன்.